மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய மகன் யுகேந்திரன் அவர்கள் சமீபத்தில் சில இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க. அதில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. இப்போது தலைவரோட வேட்டையன் படத்துலேருந்து மனசிலாயோ அப்படிங்கிற சாங் ரிலீஸ் ஆகிருக்கு. அந்த பாடலில் மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய குரலை ஏஐ மூலமாக பயன்படுத்தியிருக்காங்க. ஆரம்ப காலகட்டங்களில் தலைவருக்காக நம்ம மலேசியா வாசுதேவன் அவர்கள் ஏகப்பட்ட பாடல்கள் பாடியிருக்காங்க. எல்லாமே மிகப்பெரிய ஹிட் பாடல்கள். இந்த ஐடியா எப்படி வந்திருக்கு அப்படின்னா, தலைவர் தான் இந்த ஐடியாவை சொல்லியிருக்காங்க. மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய வாய்ஸில் நம்ம ஒரு பாடல் பண்ணலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா தான் அனிருத் டீம் யுகேந்திரன் சார்கிட்ட பேசியிருக்காங்க. இந்த மாதிரி உங்கள் அப்பா வாய்ஸில் ஒரு பாட்டு பண்ணுறோம் Rajini சாருக்காக, Rajini சார் உங்கள்கிட்ட கேட்க சொன்னார் அப்படின்ட்டு பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் தலைவரும் யுகேந்திரன்கிட்ட பேசியிருக்காரு. யுகேந்திரன் அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தலைவரே கேட்டதுக்கப்புறம் நம்ம எப்படி இல்லைன்னு சொல்ல முடியும், தலைவர் கேட்டு யாராவது இல்லைம்பாங்களா, பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னோம் அப்படின்னு யுகேந்திரன் சொன்னார்.
பட் உங்களோட பெர்மிஷன் வேணும்னு சொன்னாங்க. நான் சொன்னேன் ஓகே, சாரே கேட்குறாங்கன்னும் போது தலைவர் கேட்டால் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, சரி ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அது மட்டும் இல்லாமல் நிறைய பழைய பாடல்களை ரெஃபரன்ஸுக்காக கொடுத்து மலேசியா வாசுதேவன் அவர்களுடைய வாய்ஸை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த பாட்டை கேட்ட உடனே ஒரு 2 மணி நேரம் தொடர்ச்சியாக யுகேந்திரன் அழுதுருக்காராம். இப்போது அப்பா நம்மக்கிட்ட இல்லையே அப்படிங்கிற அந்த ஃபீல் அவரை இந்த மாதிரி ஒரு பாட்டு தலைவருக்கு இவ்வளோ வருஷம் கழித்து வருது, இதை பார்த்தாருன்னா அப்பா பார்த்தாருன்னா நல்லாயிருக்குமே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ரொம்ப ஃபீல் ஆகிருக்கும் போல். யுகேந்திரன் தலைவரோட தீவிரமான ரசிகன், தீவிரமான வெறியன் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவர் அவங்க அப்பா இருக்கும் காலகட்டத்திலே அப்பா Rajini சார் பார்க்கணும், கூட்டு போ கூட்டு போன்னு அடிக்கடி அடம் பிடிப்பாராம். Rajini சார் மேலே பைத்தியமாக இருப்பாங்களாம்.
அதுவும் நான் தலைவரோட வெறியன். என் சின்ன வயசுலேருந்து அவர் வந்து ஃபஸ்ட் அவர் தான், இப்போ வரைக்கும் அவர் தான், வேற யாருமே கிடையாது. அந்த இடத்த ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது எனக்கு.
அப்போருந்து இப்போ வரையும் அந்த இடத்த மட்டும் யாராலும் ரீப்ளேஸ் பண்ணவே முடியாது அப்படின்னு யுகேந்திரன் அந்த இன்டர்வியூவில் பேசியிருந்தார்.
நான் அது முன்னாடிலாம் வந்து பைத்தியம் மாதிரி அவர் போய் அடிக்கடி எப்பாட்ட சொல்லுவேன், ஒரு தடவை கூட்டு போங்க, கூட்டு எத்தனை தடவைப்பா கூட்டு போகிறது.